ஞானி சொன்னார், செல்வம் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பதல்ல, அதை எப்படி செலவு செய்கிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது. அரசனின் ஆயிரம் விளக்குகள் வீணானது. ஆனால் ஏழையின் ஒரு மெழுகுவர்த்தி உலகிற்கு வெளிச்சம் தந்தது. செல்வம் இருந்தாலும் அது பிறருக்கு பயன்படாவிட்டால் அது வீணான செல்வம்தான். அந்த இளைஞன் ஆழமா சிந்தித்தான். அவனுடைய சக்தியையும் நேரத்தையும் எதற்காக அர்ப்பணிக்கணும்னு புரிந்து கொண்டான். ஞானி சொன்னாரு, நீ உன் மெழுகுவர்த்தியை நேர்மைக்கு அர்ப்பணிச்சா உனக்கு மன அமைதி கிடைக்கும். நீ உன் மெழுகுவர்த்தியை உழைப்புக்கு அர்ப்பணிச்சா உனக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா நீ உன் மெழுகுவர்த்தியை வீணா சண்டைக்கு, வம்புக்கு, குற்றச்சாட்டுக்கு எரிச்சா அது வாழ்நாள் வீணாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மெழுகுவர்த்தி தான் இருக்கு. அது எவ்வளவு நேரம் எரியணும், எங்கே எரியணும் என்பதை நாம் தான் தீர்மானிக்கணும்னு சொன்னாரு. வாழ்க்கையை வீணாக்காதே, உன் மெழுகுவர்த்தியை ஒளி தரும் இடத்தில் வை. அந்த நாள் அந்த இளைஞன் ஞானியிடமிருந்து விலகிச் சென்றான். ஆனா அவனுடைய மனசு முழுக்க ஒளியால நிரம்பி இருந்தது. அவன் வாழ்க்கையின் மீதியை ஒரு புதிய பாதையில் நடத்த முடிவு செய்தான். இதை கேட்கும் உங்களுக்கும் ஒரு மெழுகுவர்த்தி இருக்கு. அதை நீங்க வீணாக விடுவீங்களா? இல்ல உங்களையும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒளி தரும் விதத்துல அதை மாற்றுவீங்களா? ஞானியின் பாடம் எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி. அது அணையும் முன் அது உங்களையும் பிறரையும் குளிர்ச்சியோடவும் வெளிச்சமாகவும் வைத்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்க பாதைய மட்டுமல்ல, பிறருடைய பாதையையும் வெளிச்சமா காட்டட்டும். இதுவே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். இதுவே சந்தோஷமாய் வாழ ரகசியம்.